மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தேர்தல் வந்துட்டாலே அவங்கவுங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழா மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம நாம் தமிழர் கட்சிக்கும் நமக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வழியை ஏற்படுத்தும். எப்படியாவது இந்த மக்களுக்கு வந்து நம்ம ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இதுக்கு வரைக்கும் இல்லாத ஒரு மாற்றத்தை வந்து இந்த மண்ணில் நம்ம கொண்டாடணும் அப்படின்ற ஒரு பெரிய கனவோட சீமானின் தம்பிகள் இந்த மண்ணில் நிற்கிறனால அந்த பிள்ளைங்க படுற அந்த ஒரு பாடு, அந்த மக்களுக்காக உழைக்கிற உழைப்பு, அது அத்தனையும் பார்த்தா எல்லாருக்குமே வந்து ஒரு மாதிரி கிளியை ஏற்படுத்தும். அதனால தான் என்ன செய்வாங்க, அப்பப்போ வந்து நம்மளை வந்து டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான வேலையை பார்ப்பாங்க. அது இந்த வாட்டி வந்து விட்டுட்டாங்களா அப்படின்னு பார்த்தா ரொம்ப தெளிவாக அவங்க பண்ணுறாங்க. இப்போ எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நாங்கள் வந்து எப்படி எப்படி எந்தெந்த நேரத்தில் என்னென்ன செய்வாங்க, அதை வந்து நம்ம வந்து எப்படி அவங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து அந்த திசை மாறாமல் எப்படி நம்ம வந்து போகலாம் அப்படிங்கிறது எனக்கெல்லாம் வந்து நல்லாவே தெரியும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கச்சை விட்டு நீக்கிறம்பாங்க, அதும்பாங்க, இதும்பாங்க. எங்களுக்கு வந்து கட்சி நாங்கள் தான் கட்சி. உயிர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருக்கிற போகிறோம். எங்களை என்னடா எப்படா நீக்குவிய அப்படின்றாப்புல நாங்கள்லாம் வச்சு நாங்கள் பாட்டுக்கு போயிட்டுருப்போம். அதே போல் தான் சீமானின் தம்பிகள் உலக தமிழர்கள் பல பேர் வந்து இன்றைக்கி வந்து அப்படி தான் இருக்கிறாங்க. பல பேர் அண்ணனை கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அதே சமயங்களில் அண்ணனோட கனவை வந்து முழுமையாக வந்து உள்ளுக்குள்ளே இறக்கி அவன் வந்து வெளியில் தனக்கான வேலையை செய்துக்கிட்டு இருப்பான். தன் இனம் வந்து எந்த இடத்துல எந்த மண்ணில் தன் இனம் வந்து ரொம்ப விடுதலையோடு இருக்குதோ அந்த இடத்துல தான் வந்து அனைத்துமே நல்லாயிருக்கும். அதுக்கு உண்டான வேலையை தான் நாம் தமிழர் கட்சி செய்துட்டு இருக்குது. மிகப்பெரிய ஒரு போராட்டம். இந்த ஒரு 15 ஆண்டுகள்ங்கிறது ஒரு யுகம்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து ஒரு 15 யுகம் போனாப்புல இருக்குது. நாங்கள்லாம் வந்து தேர்தல் மொதல் தேர்தலுக்கு முன்னாடியிலிருந்தே நமக்காக ஒரு தேசம் வேணும்னு சொல்லி நம்ம வந்து வாக்கு கேட்டோம் பாருங்க. அப்பையிலிருந்தே அதுக்கு முன்னாடி கட்சி கொடி வந்து எப்படி இருக்கணுங்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே நாங்கள்லாம் வந்து வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி வந்து புதிதாக இருக்க தம்பிகளெல்லாம் கொஞ்சம் வந்து டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் விஜய்லாம் வந்திருக்கிறாங்க அப்போல்லாம் வந்து காட்டுறாங்க. அப்படி vijay வந்தாலும் சரி, நாளைக்கு அஜித்குமார் வந்தாலும் சரி, ரஜினிகாந்தே வந்தாலும் சரி, நான்லாம் வந்து ரஜினிகாந்தோ தீவிர ரசிகர். ஒரு இது எழுதியிருந்தேன், திரையில் உனக்கு நான் கைத்தட்டுறேன், தரையில் எங்கள் அண்ணனுக்கும் எனக்கும் நீ கைத்தட்டு அப்படின்னு சொல்கிறாப்புல ஒரு இது வந்து ஒரு கட்டுரை வந்து ஒரு இதில் எழுதியிருந்தேன் ஒரு இதழில். அதுதான் உண்மை. அதை தான் இன்றைக்கி நான் சொல்கிறேன். திரைக்கும் தரைக்கும் உள்ள வித்தியாசம் எங்களுக்கு தெரியும். எந்த இடத்துல விசில் அடிக்கணும், எந்த இடத்துல வந்து நம்ம கை தட்டணும், எந்த இடத்துல கை குலுக்கணும், எந்த இடத்துல கையை உயர்த்தணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஏன் ஜெயிக்கணும்? ஜெயிச்சு என்ன செய்ய போகிறாங்க? நாளைக்கு வந்தால் தான் வந்து இவங்க வந்து இதெல்லாம் செய்வாங்களா அப்படிலாம் நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா இல்லை. என் தம்பிகள்கிட்ட சொல்கிறேன், அவன் அவன் ஒன்று ஒன்று தருவான். இப்போ ஒரு பெரிய பணக்காரன் இருப்பான், என் தம்பிங்களுக்கு வந்து பணம் கொடுத்துருவான். அதே போல் தம்பிங்களுக்கு பணம் கொடுத்துருவாங்கிறோட அந்த பெரிய பெரிய கட்சிகள் வந்து அவங்க தொண்டர்களுக்கு பணம் கொடுத்து வந்து வேலை செய்வாங்க. ஆனால் என்கிட்ட என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேசுகிற பேச்சு இருக்குது, எழுதி வச்ச எழுத்து இருக்குது, உழைச்ச உழைப்பு இருக்குது. எங்கள் அண்ணன் சீமான் மாதிரியே மாநாடு முழுமையாக வந்து www.maanaadu.in அதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒன்றும் காசுலாம் வராது. அந்த வெப்சைட்டில் ஃபுல் நியூஸும் இருக்குது. இதில் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து அந்தளவு சக்கரம் ஒன்றே கிடைக்காது. அதனால் இது அதே போல் என்னோடய ஃபேஸ்புக் பேஜில் போனீங்கன்னா என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற முக்கால்வாசி செய்தி, 90 விழுக்காடான செய்தி வந்து அதில் வந்து முழுமையாக இருக்கும். யார் யார் என்னென்ன பண்ணாங்க. அதில் வந்து நாம் தமிழர் கட்சியோட ஒரு பிள்ளை நான், அண்ணன் சீமானின் தம்பி. எந்த ஊடகம் வந்து செய்திருந்தாலும் இந்த அளவுக்கு செய்திருக்குமா? எதுவும் செய்யலை, அதெல்லாம் மீறி செஞ்சுருக்கிறான், உயிரை கூட பணையம் வச்சு பல வேலைகள் பார்த்துருக்குறாங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக பல செய்திகள் இருக்குது. உதாரணத்தை கூட நம்ம சொல்லலாம். நேற்று தான் வந்து வீடியோவில் சொன்னேன், ஒரு எம்பி ஊருக்கு பக்கத்தில் தண்ணி தொட்டியில், அதாவது மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் 6 மாதத்துக்கு மேலே வந்து புழுவோடு வந்து இருக்குது. அதை வந்து அந்த தண்ணியை தான் வந்து மக்கள் குடிச்சிருக்கிறாங்க. என்ன செய்கிறது, கஷ்டப்படுற மக்கள் எதிர்த்து பேச முடியாது. உடனே அங்கே வந்து அந்த இவங்கள்ட்டெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த பஞ்சாயத்து போர்டு கிளர்க்கும் இன்றைக்கி பார்க்குறேன் நாளைக்கு பார்க்குறேங்கிறாரு. இது இந்த இடத்துல சீமானின் தம்பி நம்ம மாநாடில் நேற்று ஒரு நியூஸ் கார்டு போட்டோம். நேற்று இந்நேரத்தில் தான் போட்டோம், ஒரு 8 மணிக்கு மேலே தான் போட்டோம். இதில் பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் போய் போட்டேன். ஆமாம், நான் இதில் பேசும்போது தான் மணி 9 ஆகிடுச்சு. அந்த சமயத்தில் போய் போட்டேன். இன்றைக்கி காலைல 5:30 மணிக்கெலாம் அதுவும் சுத்தம் செய்யப்பட்டு மக்களுக்கு நல்ல நீர் கிடச்சிருக்குது. இது போல் ஒன்று மட்டும் கிடையாது. தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி போங்க, மருத்துவக் கல்லூரியில் இருக்க சாலைகளுக்காக எவ்வளோ சண்டை போட்டிருக்கேன், என்னென்ன செய்திருக்கிறேன், எவ்வளோ செய்திகள் போட்டிருக்கிறேன், எத்தனை RTI போட்டிருக்கிறேன், எத்தனை அதிகாரிகள்கிட்ட பேசியிருக்கிறேன் அப்படிங்கிற முக்கால்வாசி இதை அதில் கொடுத்துருப்பேன். அதில் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், ஒரு 80 விழுக்காடு அதிலே இருக்கும். பல மக்களுக்கு வந்து இது வந்து சீமானின் தம்பி நாம் தமிழர் கட்சி பிள்ளை தான் செஞ்சுருக்காங்கிறது தெரியாது. அதை வந்து நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். இதே வந்து நம்ம பெரும்பாக்கம் பகுதிகளுக்கு நம்ம வந்து வேலை பார்த்து கொடுத்துருக்குறோம், அங்கே நியூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ தமிழ்நாட்டில் மேற்கொண்டு பல இடங்களில் இப்போ ஒரு பானை சோத்துக்கு வந்து ஒரு சோறு பதம்பாங்க. நீங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு ஊர் பதம்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பல செய்திகள் வந்து நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுதான் வந்து என் தம்பிகளுக்கு நாங்கள் கொடுக்குற டூல். அது இல்லாமல் எங்கள் அண்ணன் வந்து அதை நம்ம அவங்கவுங்க ஊரில் வந்து நிறையா செய்திருக்கோம். அது இல்லாமல் நம்ம அண்ணன் தம்பிகள் ரத்தம் கொடுத்துருக்குறாங்க. அதே சமயங்களில் மொழி காக்கணுங்கிறதுக்கு நம்ம வந்து எவ்வளோ வேலைகள் நம்ம பார்த்துருக்கோங்கிறது இருக்குது. இவ்வளோ பலது இருக்குது. ஆனால் இந்த சமயத்தில் அவங்க நிற்பாங்க பாருங்களேன், இந்த இருட்டில் வந்து திருட்டு கோழி பிடிக்கிறதும்பாங்கல்ல, அதே போல் நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்ம சமீபத்தில் பார்க்குறேனே, யாருக்கும் வந்து ஒரு மூஞ்சில் வந்து ஒரு கலையே இல்லை. இந்த திமுகவுக்கும் சரி அண்ணா திமுகவுக்கும் சரி, இந்த படுத்து கிடந்துட்டுங்க இந்த அண்ணா திமுகவில் திடீர்னு எந்திரிச்சு வரான்.
ஒரு கார் எடுக்கிறான், திறக்கிறான், அவன் கட்சிக்காரனே அவங்களுக்கு போய் வந்து ஒரு சால்வை போத்துறாங்க. உடனே அவர் வந்து எம்எல்ஏ ஆயிடணுமா. இவர் ஒரு 5 வருஷம் தூங்குவாராம், அப்போ வந்து அவர்கிட்ட கமிஷன் வாங்குவாராம். திருப்பி அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு வாரம் ஆட்சிக்கு வருவாராம், இவர்கிட்ட கமிஷன் வாங்குவாராம். திமுக அண்ணா திமுக தமிழ்நாட்டுக்கு வந்து முக்கியமான கட்சிகள்லாம் வேறு யாருமே இருக்க மாட்டாங்களாம். இதை முதல்ல மாற்றணும். இதை நாங்கள் மாற்றணும். மக்கள் வந்து இதை பார்க்குற மக்கள் புரிஞ்சுக்கணும். இது வரைக்கும் திமுகவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்தவித தாய்மார்களும் அவங்களோட அம்மாவும், எங்கள் அம்மா இன்றைக்கி வந்து வந்தாங்க பாருங்கள், வீதியில் நின்று ஒரு ஒருத்தங்களே வந்து கூப்பிட்டாங்கல்ல, அது போல் கள்ளங்கபடம் மட்டும் வேறு யாருக்கும் வந்திருக்க மாட்டாங்க. போட்டிருக்க புடவை இருக்குல்ல, அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல வந்து பலாயிரம் கோடி வாங்கணும் சீமான், இந்த இடத்துல பலாயிரம் கோடி வாங்கினாங்கிறான்ல எவனோ இந்த கிறுக்கு பைய. அது போல் பயல்கள்லாம் பேசுகிறதெல்லாம் காதிலே வாங்காதீங்க. வாங்காமல் அதை பார்க்குற நீங்கள் வந்து ஒரு உரம் ஏற்றிக்கங்க. அந்த தாயால் முடியுது, நம்ம அண்ணனால் முடியுது, நம்ம தம்பிகளால் முடியுது, வயிற்றுல பிள்ளைய வச்சுட்டு போய் அந்த பாப்பா வந்து வேலை பார்க்குறா அவளால் முடியுது, ஒரு சின்ன குழந்தை வந்து பிறந்து ஒரு மாதம் குழந்தைய விட்டுட்டு வராங்க அவங்களால முடியுதுங்கும்போது ஏன் நம்மளால் முடியாது அப்படிங்கிற புரிஞ்சுக்கங்க. பார்க்குற என் மக்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. இது போல் ஒரு பிள்ளைகளை வந்து இனிமேல் வந்து பார்க்க ரொம்ப கஷ்டம். இல்லைங்க, நாங்கள் வந்து இஸ்லாமியர்களுங்க, நாங்கள்லாம் எங்களுக்கு வந்து திமுக தாங்க பாதுகாப்பாக இருக்கும், Bjp எதுக்குங்க அப்போல்லாம் சொன்னால் யார் சொன்னாலும் சின்ன வயசான செவிலில் அறைங்க, பெரியவங்களாக இருந்தால் நான் இப்போ சொல்கிறத கூட நீங்கள் வந்து எடுத்து சொல்லுங்கள். சாஸ்திரா பல்கலைக்கழகம்னு ஒன்று இருக்குல்ல, ஆர்எஸ்எஸ்ஸில் உள்ளவங்க முக்கால்வாசி பேரோட ஆதரவோடு தான் இந்த பல்கலைக்கழகம் நடக்குது. சொல்லப்போனால் அவங்களோட தான். அந்த சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் இத்தனை ஆண்டுகள் நடந்ததோட ஆர்எஸ்எஸ்ஸுக்கு பயிற்சி வந்து அதிகமாக கொடுக்கப்பட்டது இந்த ஆண்டுகள் தான். இப்போ நடக்குது பாருங்கள், ஒரு 4 ஆண்டுகள் இப்போ நடக்குல்ல இந்த திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் தான் அதிகமாக அந்த இடத்துக்கு வந்து ஆர்எஸ்எஸ்க்கு பயிற்சிக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் அந்த சாஸ்திரா பல்கலைக்கழகம் நம்ம வல்லத்துக்கு அந்தாண்ட இருக்குது. அந்த பல்கலைக்கழகம் வந்து எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் திறந்தவெளி மைதானமாக அந்த சிறைச்சாலைக்காக கொடுக்குறாங்க. அந்த சிறைச்சாலையில் ஒரு விவசாயத்தை வந்து அந்த கைதிகளுக்கு வந்து கற்றுக் கொடுத்து சிறையிலேருந்து வெளியில் போகும்போது அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு விவசாயம் நல்லா போகட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் 31 ஏக்கர் கொடுக்குறாங்க. அந்த 31 ஏக்கரை சாஸ்திரா பல்கலைக்கழகம் ஆட்டையை போட்டுருது. ஆட்டையை போட்டுட்டு அதை வந்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு அரசாக மாறி மாறி வருது, கேஸு நடக்குது. அந்த கேஸு நடக்கிறதுல என்ன ஒரு பிரச்சனை வந்துட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தமிழக அரசு இருக்குல்ல, தமிழக அரசு சரியாக ஃபாலோ பண்ணலைங்க. ஃபாலோ பண்ணாமல் இப்போ வந்து அது இதை வந்து நீங்கள் வந்து தமிழக அரசு வந்து ரொம்ப நல்லபடியாக செய்துட்டு அப்படின்னு சொல்லி கொண்டு போய் உயர்நீதிமன்றத்தில் இவங்க வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அந்த வழக்கு வந்து கொஞ்ச நாள் நடக்குது. நடந்து முடிஞ்சோடனே நீங்கள் வந்து சாஸ்திரா பல்கலைக்கழகத்தை அரசே வந்து கையகப்படுத்திக்கலாம் அந்த நிலத்தை 31 ஏக்கரை அப்படின்றாங்க. உடனே போய் இங்கே மாவட்ட நிர்வாகம் கொண்டு போய் அதில் வந்து இதை ஒட்டிடுது. ஒட்டிட்டு வந்து இது அரசு நிலம்ங்குது. அவங்க என்ன செய்கிறாங்க, யார் இந்த திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரிகள், அவங்க போய் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கு தொடுக்கிறதுல சொல்கிறாங்க, இது வந்து சாஸ்திர பல்கலைக்கழகங்கிறது இங்கே நாங்கள் வச்சு நடத்திட்டு இருக்கிற இந்த சண்முக காலேஜ் இது வந்து ஒரு வணிக நிறுவனம் கிடையாது, இது தொண்டு நிறுவனங்கிறாங்க. ஆனால் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா, ஒரு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுவாங்கல்ல, அந்த அட்மிஷனுக்கு ஃபீஸ் கட்டிட்டு அந்த அட்மிஷன் ஃபீஸை வந்து வேற ஒரு காலேஜில் வந்து சீட்டு கிடச்சதுக்கப்புறம் எப்போ இதில் வந்து நம்மளாம் கட்டி எதுவும் செய்ய முடியாதான்னு சொல்லி திரும்பி கேட்டதுக்கே தரலன்னு கன்சியூமர் கோர்ட்டுக்கு போய் கன்சியூமர் கோர்ட்லேருந்து இதில் வந்து தண்டனை பெற்ற அந்த ஒரு நிகழ்வுலாம் வந்து இந்த கல்லூரியில் நடந்திருக்கு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இந்த பல்கலைக்கழகம் வந்து இலவசமாக அந்த சேவை மனப்பான்மையோடு தான் நடக்குது அப்படின்றாப்புல வந்து வந்துட்டாங்க. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இப்போ ஜஸ்ட்டு இன்னும் 3 நாள் தான் இருக்கான், 15ஆம் தேதிக்குள்ளே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கறிஞர் அந்த சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து போராடிட்டு நிற்கிறாங்க. இந்த 15 நாள் இந்த 15ஆம் தேதிக்குள்ளே இதுக்கு வந்து மேல்முறையீடு சீராய்வு மனு போடுவாங்க இல்லை, அது வந்து இது வரைக்குமே ஒழுங்காக வந்து இது வரைக்கும் அதுக்கான மூவ் எதுவுமே நடக்கவே இல்லை. ஏன்னா இப்போ உச்சநீதிமன்றம் வந்து ஒரு 4 பேர் வந்து குழு அமைக்க சொல்லியிருந்துச்சான், அதையும் இவங்க செய்யலை அப்படின்றாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து முட்டை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு வேணும்னா Bjp வந்து எந்த அளவு வச்சுக்கணுமோ அந்த அளவு வச்சுக்குவாங்க. இப்போ வந்து நம்ம திருப்பரங்குன்றம் மேட்டரே எடுத்துக்கோங்களேன். திருப்பரங்குன்றம் மேட்டரில் அந்த மலையில் ஒரு Bjp யை வளர்த்து விட்றதே நம்மளோட திமுக தான். இதை பார்த்துட்டு இருக்க மக்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இடையில வந்து இதில் நம்மளை டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே இந்த நாஞ்சில் சம்பத்தெல்லாம் வருவான். அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இந்த ஒரு படத்தில் கூப்பிடுவாங்கல்ல, வாங்க வாங்க வாங்கன்னு அந்த வம்புழுப்பான், வம்புழுத்து நேராக கொண்டு போய் வந்து கிட்னி எடுத்துகிட்டு விட்டுருவான். அது போல் வேலையை தான் இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி முட்டை விட்டு முட்டை விட்டு எவன் வேணாலும் பேசட்டும். இன்றைக்கி அங்கே vijay பேசுகிறவனு நாளைக்கு vijay க்கு கூட இருப்பானான்னு பார்த்தா இருக்க மாட்டான். ஏன்னா இந்த நாஞ்சில் சம்பத்தெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு பல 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 ஒரு இதோட வந்த ஒரு பலத்தோடு வந்தவர் ஐயா வைகோ. அவரே வந்து சுத்தமாக காலி பண்ணிட்டான். இன்றைக்கி சொல்கிறான் மதிமுகங்கிற வந்து இந்த மகன் திமுக மாறிடுச்சுன்னு. அங்கே தான் நின்னான், விரட்டி விடுற வரைக்கும் அங்கே தான் நின்னான். இப்போ பல இடங்கள்லையும் இந்த ஆள் போய் எங்கெங்கே போய் காலை வைக்கிறானோ ஆரம்பத்தில் எந்தெந்த இடம் இருக்கோ அந்த இடத்துலாம் போய் நிற்பான். இன்றைக்கி அங்கே நின்றுட்டு தான் நம்மளையும் பேசிகிட்டு இருக்கிறான். அதனால் அதெல்லாம் வந்து கடந்துட்டு அதெல்லாம் வந்து புறந்தள்ளிட்டு தேர்தலுக்கு அப்புறம் அதெல்லாம் நம்ம பார்த்துக்குவோம். இப்போ உங்களுக்கான டூல் வந்து நம்மள்ட்ட முழுமையாக இருக்குது, நம்ம செயற்பாட்டு வரைவு இருக்குது. இப்போ என்ன அண்ணன் நினச்சிங்கன்னா அண்ணன் வச்சுக்கோங்க, தம்பி நினச்சிங்கன்னா தம்பின்னு வச்சுக்கோங்க. நம்ம போட்ட செய்திகள்லாம் நிறையா இருக்குது, நீங்கள் அதெல்லாம் எடுத்துக்கோங்க. பல இடங்களில் நம்ம பிள்ளைகளே வந்து நிறைய வேலைகள் வந்து பார்த்துருக்குறாங்க, அதை கையில் வச்சுக்கோங்க. நாங்கள் இதெல்லாம் உங்களுக்கு செய்திருக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு வந்து இதெல்லாம் செய்யுங்க. இப்போ நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் நீங்கள் வந்து மண்டலத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக இந்த இடத்த வந்து சொல்லியிருந்தாலும் அதுக்கப்புறம் ONGC அது இதுன்னு கொடுக்க போனாங்க. ஆனால் திருப்பி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் இதெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நிப்பாட்டின நம்ம தான். ஆற்றுல வந்து சிமெண்ட்டை போட்டு விட்டாங்க.
எப்படி தான் இருந்தாலும் நம்மளும் வந்து போராடி போராடி பார்த்தா முடியல. அதனால் ஆட்சி அதிகாரம் நம்ம கையில் இருந்துச்சுன்னா விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும். நம்ம இன்றைக்கெல்லாம் எது எதெல்லாம் வந்து எதிர்த்து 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 அவங்களுக்கு புரியாமல் இருந்தால் கூட அவங்கள்ட்ட சண்டை போட்டு சண்டை போட்டு நம்ம செய்ய வேண்டியது இருக்குதோ அது எல்லாமே ரொம்ப சுலபமாக மக்களுக்கு கிடைக்கும். இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இன்றைக்கி வந்து இவனோட செய்தியை எப்படி நம்ம கொண்டு போய் எடுக்கிறது? இப்போ அந்த பாப்பா ஃபர்கானா இருக்காங்கன்னா நேற்று வந்து இதுக்கு போயிருக்கிறாங்க, அந்த பரப்புரையை வந்து நம்ம வந்து எடுத்து எப்படி எப்படிலாம் கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கெல்லாம் சேருங்க. அவங்கள்ட்ட பொய்யும் புரட்டும் இருக்குது, நம்மள்ட்ட சத்தியமும் நீதியும் நேர்மையும் நியாயமும் நம்ம பக்கம் இருக்குது. இந்த மண்ணில் சத்தியம் கண்டிப்பாக வெல்லும். இவனுக்கு வந்து இந்த சமயத்தில் திடீர்னுட்டு வந்து அந்த கோர்ட்டில் அது சொன்னாங்கம்பாங்க, இது சொன்னாங்கம்பாங்க. Bjp இந்த மண்ணில் வளருது அப்படின்னா திமுக தான். திமுக நல்லா இருக்குது அப்படின்னா அது காரணம் வந்து Bjp தான். இவங்க திமுக, Bjp, காங்கிரஸ், அண்ணா திமுக இதெல்லாம் வந்து வேற வேற இல்லை. நீ ஒரு 5 வருஷம், நான் ஒரு 5 வருஷம். ஆனால் இதுலேருந்து முழுவதும் மாறி இருக்கிறது. ஒரு நாகரிகமான ஒரு அரசியல் வேணும்னு நிற்கிறது. இங்கே வந்து எல்லாரையுமே வந்து சகோதரர்களாக, எல்லாரையுமே வந்து ஒரு சொந்தமாக, மண்ணுக்காகவும் மழைக்காகவும் காற்றுக்காகவும் இங்கே வந்து நம்ம எல்லாருக்காகவும் நம்ம வந்து நிற்கிற ஒரே ஒரு இது யாருன்னு பார்த்தீங்கன்னா naam tamilar கட்சி. naam tamilar கட்சி விவசாய சின்னத்துக்கு வர தேர்தலில் வாக்கு செலுத்துங்க. அதில் வர 21ஆம் தேதி இங்கே திருச்சியில் நடக்கிற மாநாடுக்கு, மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு நம்ம திருச்சியில் நடக்குது. அவசியம் உலகத் தமிழர்கள் எல்லாரும் வராங்க. நீங்கள் பார்த்துட்டு நீங்களும் வாங்க. இன்னும் என்னென்னலாம் இருக்குதோ உங்கள் பகுதியில் எதுவும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட கொடுங்க. ஆட்சி அதிகாரம்னா அவங்கள்ட்ட, ஆனால் உண்மையிலேயே அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா naam tamilar கட்சியிலையும் அண்ணன் சீமான்ட்டையும் சீமானின் தம்பிகள்கிட்ட தான் இருக்குது. சட்டத்தின்படி சட்டத்தின் துணை கொண்டு நம்ம வந்து அதை வந்து முறியடித்து மக்களுக்கானதை நம்ம செய்வோம். இன்றைக்கும் சொல்கிறேன், என்றைக்கும் சொல்கிறேன், எதுவும் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து எதுவுமே செய்யலை. சீமானும் சரி, சீமானின் பிள்ளைகளும் சரி, நம்ம தலைவரே அப்படி தான். தலைவர் வந்து வென்று நம்ம வந்து மன்னராகும் அப்படின்லாம் இல்லை. இந்த மண்ணுக்காக நின்னார், மண்ணுக்கு உரமானார். நம்மளும் உரத்தை ஏற்றிக்கிட்டு அதே உரத்தை ஏற்றிட்டு நம்ம நிற்கணும். 15 ஆண்டுகள் இந்த மண்ணில் நின்று இருக்கிறோம், எல்லா வேலைகளும் செய்திருக்கிறோம், நமக்கு நாமே ஊடகமாக நம்ம நின்றுட்டு இருக்கிறோம் இப்போ. ஆனால் இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் நம்ம சேர்க்கறதுல இருக்குது. இந்த சமயங்களில் கொண்டு போய் நம்ம வந்து vijay போய் பார்க்குறது, இந்தாண்ட வந்து இந்த இவன் நாஞ்சில் சம்பத்தை பற்றி பேசுகிறது, அந்த ஆள்லாம் நீங்கள் காரி துப்புனா கூட தொடச்சிட்டு போயிடுவார். அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே அண்ணன் சீமானை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு உண்டான வேலையை பாருங்கள். அண்ணன் ஆட்சி அதிகாரத்தில் இல்லைங்கும் போதே ஒரு கருப்பு சாமியாட்டம் வச்சுக்கிட்டு என்ன மாதிரி ஆட்கள்லாம் எல்லா வேலையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த கட்சி அந்த கட்சி, இந்த ஆள் அந்த ஆள், இந்த சாதி அந்த சாதின்னு இல்லாமல் என் அண்ணன் கையில் ஆட்சி அதிகாரம் வந்துருச்சுன்னா வேறு மாதிரி இருக்குங்கிற புரிஞ்சுக்கங்க. ரொம்ப நல்லது செய்வோம், யாரையும் வந்து அடக்க மாட்டோம். உங்கள் அன்புக்கு அடிமையாக இருந்து எல்லா வேலையும் செய்வோம். உறுதியாக வந்து வர 2026 தேர்தல் நமக்கான தேர்தலாக வந்து மாறும், எல்லாருக்குமே மாறும். இன்றைக்கி கூட ஒரு நிகழ்வு நான் சொல்கிறேனே, ஒரு முன்னாள் அமைச்சர், திமுகவோட அமைச்சர், அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஆள். அந்த அண்ணனை வந்து பார்த்தேன். பார்க்கும்போது அவர் சொன்னார், அவரும் அவர் நண்பர் நின்னார். அவர்கிட்ட இவர் அறிமுகப்படுத்துகிறாரு, சீமான் தம்பி அப்படின்னு. உடனே அவருக்கு இப்போ தான் நம்மளை பார்க்குறாரு, இன்றைக்கி வேறு இந்த டிஷர்ட்லாம் போட்டோன்னே சின்ன குட்டி பையன் நாட்டம் தெரிஞ்சிருக்கு போல். உடனே அவர் சொல்கிறாரு, எதுக்கு எல்லா பையலும் போய் சீமான் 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 இந்த சின்ன பயலுங்களே இப்படி தான் பண்ணுறாங்க யார் நம்மளை வந்து அவர் சொல்கிறாரு. சொன்னோன்னே இதுக்கு இந்த அண்ணன் சொன்னார், அப்போல்லாம் சொல்லாதீங்க தம்பி வந்து அதோட பேட்டி எல்லாத்தையும் பார்த்துருக்கீங்களா, இங்கே எல்லாம் நல்லா இருக்குன்னா அது காரணம் அதுதான், அது அவருக்கு அண்ணனுக்கே தெரியும் அப்படின்னாப்புல. அப்போ அந்த திமுக வீட்லேயும் நம்மளை மாதிரி முன்னாள் திமுகவாக இருந்த பல தம்பிகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறாங்க, வந்துட்டாங்க. அதில் வந்தவன் இன்னை வரைக்கும் வந்து இப்போ வந்து விஜய்கிட்டேயோ இல்லை யார்கிட்டையும் போகலை. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம உறுதியாக வெல்வோங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில் நில்லுங்க. எல்லோரும் உடல் பலத்தை வந்து வச்சுக்கோங்க, மனபலம் வந்து சேர்த்துக்கோங்க. மாவீரர்கள் மூச்சு காற்று நமக்கு துணையாக நிற்கும். நன்றி, வணக்கம்.